கார்த்திகை தீபம் சீரியல் ரசிகர்களை கவர்ந்து ஒரு சந்தோஷமான செய்தி வெளியா இருக்குங்க. இதை பற்றி முழுமையாக இப்போ பார்க்கலாம். கார்த்திகை தீபம் சீரியல் ரெண்டானது நாளுக்கு நாள் விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் போய்கிட்டு இருக்குது. இந்த சீரியலில் சென்னையில் பெரிய பணக்காரனாக இருக்கும் கார்த்திக் தனது தாத்தாவின் ஆசைப்படி கோயிலில் கும்பாபிஷேகம் நடத்தவும், பிரிஞ்சிருந்த அத்தை மற்றும் தாத்தாவின் குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்கவும் அத்தையின் ஊருக்கு, அதாவது கிராமத்துக்கு வர்றாரு. தான் ராஜா சேதுபதியின் பேரன் என்று தெரிஞ்சால் அத்தை ஏற்றுக்க மாட்டாங்க என்பதற்காக அத்தையின் வீட்டில் டிரைவராக வேலை பார்க்குறாரு. நாளடைவில் அத்தையின் நம்பிக்கையை பெற்று அவரது கட்டாயம் மற்றும் விருப்பத்தின் பேரில் அத்தையின் ரெண்டாவது மகளான ரேவதியை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணத்துக்கு பிறகு கார்த்திகை பற்றியும் அவரது நல்ல மனசு பற்றியும் அவர் யார் என்ற உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு அவரை காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. பின்னர் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கிறாங்க. இந்த நிலையில் தான் ஏற்கனவே கோயிலில் கும்பாபிஷேகத்தை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில் கார்த்திக் அம்மா சாலை விபத்தில் காலமாயிடுறாங்க. இதனால் கும்பாபிஷேகம் நின்றது. இதனைத் தொடர்ந்து தற்போது ரெண்டாவது முறையாக கோயிலில் கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் தொடங்கியிருக்குது. முகூர்த்தக்கால் நடப்பட்டு சாமியாடி அருள் கேட்கப்பட்டது. ராஜராஜன் தான் சாமியாடி ஊரை வலம் வந்து விளக்கு ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இன்று கும்பாபிஷேகம் நடக்கிறது. இதற்கு சாமுண்டீஸ்வரன் வரமாட்டேன் என்று சொல்லியிருந்த நிலையில் கார்த்திக் வந்தால்தான் ராஜசேதுபதியின் பேரன் யார் என்ற உண்மை தெரிய வரும். மேலும் தனக்கு ராஜசேதுபதியின் பேரன் யார் என்ற உண்மை தெரியும் என்றும் கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடிந்தால் நானே உங்களிடம் சொல்றேன் என்று கார்த்திக் சொல்றாரு. அதன் பிறகு அனைவரும் கோயிலுக்கு புறப்பட்டு வர்றாங்க. இந்த நிலையில் தான் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சியாக கும்பாபிஷேக எபிசோடாக இன்று மாலை 5 மணிக்கு ஜீ தமிழில் ஒளிபரப்பாக இருக்குது. இதில் கும்பாபிஷேகத்தை நிறுத்த சந்திரகலா, சிவனாண்டி, காளியம்மாள் 3 பேரும் கோயிலில் வெடிகுண்டு வச்சாங்க. அது மட்டுமின்றி ரேவதியை வில்லன்கள் கடத்தி சென்று அவரை கொலை செய்ய திட்டமிடுறாங்க. இப்போதான் நடிகை கௌசல்யா சீரியலில் ஐபிஎஸ் அதிகாரியாக என்ட்ரி கொடுத்து ரேவதியை காப்பாற்ற போகிறாங்க. இதன் பிறகு கும்பாபிஷேகம் நடந்துச்சா இல்லைங்கிறது நம்ம பொறுத்திருந்ததாக பார்க்கணும். கௌசல்யா காலமெல்லாம் காதல் வாழ்க திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு நடிகையாக அறிமுகமானாங்க. இந்த திரைப்படத்துக்கு பிறகு நேருக்கு நேர், சொல்லாமலே, பிரியமுடனேல பல வெற்றி படங்களில் முன்னணி ஹீரோக்கள் நடித்து பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. இதன் பிறகு படங்களில் நடிப்பதை குறைத்து கொண்ட கௌசல்யா சின்ன திரையில் கவனம் செலுத்தினாங்க. இவர் சின்னத்திரையில் மனைவி, கண்டேன் சீதையை, அக்கா, அலைபாயுதே என பல சீரியல்களில் நடித்து சின்னத்திரை ரசிகர்களில் மிகவும் பிரபலமானவங்க தான். கௌசல்யா கார்த்திகை தீபம் சீரியலில் என்ட்ரி ஆகிறதுனால இன்னும் இந்த சீரியலின் கதைகளும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.